ஹாய் கைஸ், இந்த வீடியோ ஒரு டூ இயர்ஸ் பேக் எடுத்த வீடியோ தான். என்னோடய marriage ஃபிக்ஸ் ஆன உடனே நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியாக போயிட்டு என்னோடய இன்விடேஷன் marriage இன்விடேஷனை வச்சு படைச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான், என்னோடய அப்பா, அம்மா, என் தம்பி, தங்கச்சின்னு நாங்கள் ஃபேமிலியாக போயிட்டு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்த வீடியோ தான் இது. ஆனால் அந்த டைம் பார்த்திங்கன்னா இந்த கோயில் எல்லாமே ரெனோவேட் பண்ணி புதுசாக திரும்ப கொஞ்சம் மாற்றணும் அப்படின்றதுக்காக வேலை பார்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து இந்த இப்போ பார்த்துட்ருக்கீங்களா இந்த இடம் வந்து நாங்கள் அம்மன் இங்கே வந்து பூவாடைக்காரி இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அம்மனுக்கு மட்டும் வச்சு படைச்சிட்டு அப்படியே சாமியை பார்த்துட்டு வந்தோம். இன்னும் ரெண்டு சாமி இருப்பாங்க, அங்கே வந்து வேலை நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ அங்கெல்லாம் கவர் பண்ண முடியல. இப்போ போகும்போது எல்லாமே கட்டியிருப்பாங்க. அந்த வீடியோவை நான் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட்டு டைம் நாங்கள் போகும்போது உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். ஆக்சுவலாக வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷன் பண்ணாலுமே நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து குலதெய்வத்தை தான் நினைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து குலதெய்வத்துக்கு பூஜை பண்ணி ஒரு விஷயத்த பண்ணுறோன்னா அந்த விஷயம் வந்து ரொம்பவே சந்தோஷமாக முடியும் அப்படின்றது தான் எல்லாரோடைய நம்பிக்கையாக இருக்கும். எல்லாருமே அதே மாதிரி அவங்கவுங்க குலதெய்வத்துக்கு போய் ஒரு நல்ல விஷயம் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு அங்கே போய் பூஜை பண்ணிட்டு வந்து பண்ணும்போது அது பர்ஃபெக்டாக முடியும் அப்படின்னு. அது மட்டும் இல்லை, நான் நம்ம டெய்லி வந்து சாமி கும்பிடும்போது எல்லா சாமியும் கும்பிடும்போது நம்ம குலதெய்வத்தையும் நம்ம நினச்சி சாமி கும்பிடணும். அப்படி நினச்சி கும்பிடும்போது எந்த ஒரு கஷ்டமும் நம்மளை வந்து ஃபஸ்ட்டு டேரெக்டாக தாக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஸோ நாங்களும் எப்போதுமே வந்து சாமி கும்பிடும்போது குலதெய்வத்தையும் மனசில் நினச்சிப்போம். நீங்களும் அந்த மாதிரி எந்த ஒரு நல்ல விஷயம் பண்ணாலும் ஃபஸ்ட்டு போயிட்டு உங்கள் குலதெய்வ கோயிலில் பூஜை போட்டுட்டு வந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவீங்களான்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு நீங்கள் டெய்லியுமே உங்கள் குலதெய்வத்தை நினைப்பீங்களா, நினச்சி தான் சாமி கும்பிடணும் அதுவும் சொல்லி அதுவும் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு இங்கே போய் எல்லா பூஜையும் பண்ணிட்டு வந்ததும் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக ரொம்ப சந்தோஷமாக நடந்துச்சு. இதே மாதிரி எந்த ஒரு விஷயம் நாங்கள் பண்ணாலுமே இந்த மாதிரி ஃபேமிலியாக என்னோடய அப்பா, அம்மா, தம்பி, தங்கச்சி நாங்கள் எல்லாருமே ஒன்றா போயிட்டு பூஜை பண்ணிட்டு தான் அதை பண்ணுவோம். இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு, கோயில் ஃபுல்லாக ரெனோவேட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த டைம் போகும்போது இந்த கோயில் அப்படியே டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இன்னும் நாங்கள் போய் பார்க்கல. இப்போ போய் பார்க்கும்போதும் அந்த வீடியோவை எடுத்து நான் உங்களுக்கு போடுறேன். இப்போ கோயில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த வீடியோலையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், இந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிவிடுங்க.